அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜிவான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா இன்ஃபிதார் பார்த்துட்ருக்கோம். முதல் ஆறு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி அதை ரிவைஸ் பண்ணிவிட்டு அடுத்த இரண்டு வசனங்கள் நம்ம பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. சூரா இன்ஃபிதாருடைய ஏழாவது வசனம். அல்லதி ஹலகக ஃபஸவ்வாக ஃபஅதலக். அல்லதி லாம்ல ஷதா இருக்கு, அழுத்தம் கொடுத்து ஓதணும். தீல யாமதா இருக்குது, மதுல அஸ்லி இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஹலகக ஹா ஃபத்ஹா பெற்று வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். லாம் ஃபத்ஹா, காஃப் ஃபத்ஹா. ஹா மற்றும் காஃப் வந்து முஸ்தலா லெட்டர், அதாவது வல்லினமாக ஓத வேண்டிய லெட்டர். ஸோ அதற்கான உச்சரிப்பு கொடுத்து ஓதணும். ஹலகக கே ஃபத்ஹா கே ஃபசவ்வாக, ஃபாலையும் சீன்லையும் ஃபத்ஹா வந்திருக்கு. வாவில் ஷத்தா இருக்குது, அதற்கான அழுத்தம் கொடுக்கணும். கூடவே அலிஃப் சகிரா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஃபசவ்வாக ஃபஅதலக். ஃபா ஃபத்ஹா, ஐன் ஃபத்ஹா, தால் ஃபத்ஹா, லாம் ஃபத்ஹா. ஸோ எல்லாமே ஃபத்ஹா பெற்று வந்திருக்கு. ஒவ்வொரு கவுன் அதற்கான உச்சரிப்பு கொடுத்து ஓதுங்க. வசனத்துடைய முடிவில் கேஃப் சுக்குன் பெற்று வருது. ஹம்சுடைய சட்டம் காற்றை வெளிப்படுத்தி ஓதணும். இக் இக் இந்த மாதிரி. சூரா இன்ஃபிதாருடைய எட்டாவது வசனம். ஃபீ ஐ சூரத்திம் மா ஷாஅ ரக்கபக். ஃபீல ஒரு மத்தா இருக்குது, மதுடைய சிம்பிள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தையுடைய தொடக்கத்தில் ஹம்சா இருக்குது. இது மத்துல் முன்ஃபசில், நான்கு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஃபீ ஐ ஏழை ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுத்து ஓதணும். சு சுவாதில் வாவுமதா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ரா ஃபத்ஹா பெற்று வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும், தஃஹீமாட்டு. ராக்கு அப்புறமா தன்வீன் இருக்குது, தன்வீனை தொடர்ந்து லெட்டர் மீம் வருது.
இதுகாம் பில் குன்னா இணைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். மீமில் அலிஃப் மத்தா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஷீனில் மத்தா இருக்குது. ஸோ இந்த மத்தா வந்து ஒரே வார்த்தையில் இருக்கக்கூடிய மத்தை தொடர்ந்து வரும் ஹம்சா. ஸோ இது மத்துல் முத்தசில், ஐந்து ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ராக்கியபக், ரா ஃபத்ஹா பெற்று வந்திருக்க வல்லினமாக ஓதணும். கேஃபில் ஷத்தா இருக்க அழுத்தம் கொடுத்து ஓதணும். வசனத்துடைய முடிவில் கேஃப் சுக்குன் பெற்று வருது. ஸோ இது ஹம்சுடைய சட்டம், காற்றை வெளிப்படுத்தி ஓதணும். ஸோ ரெண்டு ஆயாவை நம்ம பார்த்துடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லதி ஹலகக ஃபஸவ்வாக ஃபஅதலக் ஃபீ ஐ சூரத்தின் மா ஷாஅ ரக்கபக். அல்ஹம்துலில்லாஹ், எட்டு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் பொறுமையாக மனனம் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.